Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரே நாளில் மூன்று இடங்களிலிருந்து பாராட்டுகள் கிடைத்துள்ளதாகவும் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றிக்கு இவை மிக முக்கியமான சாட்சியங்களாக அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கனவு திட்டங்களில் ஒன்றான நான் முதல்வன் திட்டம் எத்தகைய வெற்றியை பெற்று வருகிறது என்பதை நடந்து முடிந்த ஐ ஏ எஸ் I P S தேர்வு மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது. இதில் தேர்ச்சி பெற்றவர்களில் நாற்பத்தி இரண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தமிழ்நாடு அளவில் முதலிடமும் அகில இந்திய அளவில் நாற்பத்தி ஒன்றாவது இடமும் பெற்ற மாணவர் புவனேஷ் ராம் சொல்லியிருக்கிறார். கடுமையான அழுத்தத்திற்கு இடையே போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்த சூழலில் நான் முதல்வன் திட்டம் மூலம் தமிழ்நாடு அரசு எனக்கு உதவியது. இது பயனுள்ளதாக இருந்தது. பெற்றோரை சார்ந்து நீண்ட ஆண்டுகளாக யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகி வந்த எனக்கு நான் முதல்வன் திட்டம் மிக உதவியாக இருந்தது. என்னை போன்று போட்டித் தேர்வுகளில் சாதிக்கும் மாணவர்களுக்கு அரசின் உதவி சரியான தருணத்தில் கிடைப்பதால் நான் முதல்வன் திட்டம் மிகச்சிறந்த திட்டம். தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி என்று புவனேஷ் ராம் சொல்லி இருக்கிறார். தமிழ்நாடு அளவில் இரண்டாவது இடத்தையும் இந்திய அளவில் எழுபத்தி எட்டாவது இடத்தையும் பெற்றவர் மாணவர் பிரசாந்த். அவரும் நான் முதல்வன் திட்டத்தை புகழ்ந்துள்ளார். வாழ்க்கையில் பொருளாதாரம் என்பது முக்கியமானது. என் அப்பா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் மறைந்தார். யூபிஎஸ்சி தேர்வு செய்து படிக்க வேண்டும் என்றால் புத்தகம் வாங்குவது உள்ளிட்ட பல்வேறு காரணிகளுக்காக பணம் தேவைப்படும். அப்போது நான் தான் என் குடும்பத்தை சமாளிக்க வேண்டும் என்ற நிலைமை வந்தது. நான் முதல்வன் திட்டம் மூலம் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊக்கத்தொகை பெரிய உதவியாக இருந்தது. ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். என் வெற்றிக்கு அரசின் பங்கு பெரிய உதவியாக இருந்தது. பலரின் கனவை நிஜமாக்குவதற்கு முதலமைச்சர் பாடுபட்டிருக்கிறார். அமைச்சர் உதயநிதிதான் எனக்கு பதக்கம் வழங்கினார் என்று பிரசாந்த் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து தேர்ச்சி பெற்ற நாற்பத்தி இரண்டு பேரில் முப்பத்தைந்து பேர் நான் முதல்வன் திட்ட பயனாளிகள் ஆவார்கள். இந்திய அளவில் தேர்வான நூறு பேரில் இரண்டு பேர் நான் முதல்வன் திட்ட பயனாளிகள். கடந்த ஆண்டு இந்திய அளவில் நூறு பேரில் யாரும் இல்லை. இதுதான் முதலமைச்சரின் வெற்றியாகும். அனைத்து துறையிலும் வளர்ச்சி என்பதை தொடர்ந்து சொல்லி வருகிறார் முதலமைச்சர். திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் சமுதாய, பொருளாதார மற்றும் சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தி இந்து ஆங்கில நாளேடு தெரிவித்துள்ளது. தேசிய சுகாதாரத்துறை, நிதி ஆயோக் ஆகியவற்றின் புள்ளி விவரங்களுடன் இதனை அந்த நாளேடு எழுதியிருக்கிறது. பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகளின் தரவரிசையில் தமிழ்நாடு முன்னேற்றம் கண்டுள்ளது. உயர்கல்வியில் அதிக மாணவர் சேர்க்கை விகிதத்துடன் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும், மேல்நிலை பள்ளி படிப்பில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பச்சிளம் குழந்தைகள் இறப்பு விகிதம் குறைவு. மனிதவள மேம்பாட்டில் பதினாறாவது இடத்திலிருந்த தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியில் பதினொன்றாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது உள்ளிட்டவற்றை சுட்டிக்காட்டி தி இந்து ஆங்கில நாளேடு பாராட்டியிருந்ததை முரசொலி நாளேடு எடுத்துக்காட்டியுள்ளது. தனிநபர் வருமான வளர்ச்சியில் தமிழ்நாடு எட்டாவது இடத்திலிருந்து ஆறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. தனிநபர் வருமான வளர்ச்சியில் பெரிய மாநிலங்களில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளது.
உற்பத்தி துறையில் இந்தியாவின் ஒட்டுமொத்த பங்களிப்பில் தமிழ்நாடு இருபது புள்ளி ஐந்து எட்டு புள்ளிகளுடன் ஆறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. உற்பத்தி துறை வேலைவாய்ப்பில் பதினெட்டு புள்ளி ஏழு நான்கு புள்ளிகளுடன் தமிழ்நாடு நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் அந்த சிறப்பு கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களால் குழந்தைகள், சுகாதாரம், தனிநபர் வருமானம், பெண்களுக்கு அதிகாரமளித்தல் மற்றும் கல்வி உள்ளிட்ட துறைகளில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக வளர்ந்துள்ளதை அறிய முடிகிறது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. திருப்பூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் சொல்லியிருக்கிறார், ஒவ்வொரு வருடமும் திருப்பூரில் உள்ள கம்பெனிகள் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற தென் மாவட்டங்களுக்கு சென்று பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் முடிந்த பெண்களிடம் நேர்முக தேர்வு நடத்துவோம். திருப்பூருக்கு கூட்டி வந்து மிக நல்ல சம்பளம், இருக்க இடம் என்று எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து வேலைக்கு அமர்த்துவோம். ஒவ்வொரு வருடமும் இது அதிகரிக்கும். ஆனால் கடந்த இரு வருடங்களாக, அதுவும் இந்த வருடம் பெரும்பான்மையான பெண்கள் வேலைக்கு வர விருப்பம் இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டார்கள். நேர்முக தேர்வு நடத்த போனவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். நாங்கள் கல்லூரி படிக்கப் போகிறோம், அதனால் வேலைக்கு வர முடியாது என்று அந்த மாணவிகள் சொல்லி இருக்கிறார்கள். கல்லூரிக்கு படிக்க போனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் தருகிறார், பேருந்து கட்டணமும் இல்லை, அதனால் மேற்கொண்டு படிக்கப் போகிறோம் என்று மாணவிகள் சொல்லி இருக்கிறார்கள். எந்த நோக்கத்துக்காக முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. பல்லாயிரக்கணக்கான மாணவிகளை கல்லூரிக்குள் கொண்டு வந்து விட்டார் முதலமைச்சர் என்று அந்த தொழிலதிபர் சொல்லி இருப்பதாக முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் வெற்றி என்பது இதில்தான் அடங்கியிருக்கிறது. அவரது எதிரிகளை முனைமழுங்க வைப்பவர்களாக மக்களே செயல்பட்டு வருகிறார்கள் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.